பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, சுத்தமாக வந்து வீசியே வந்து போக மாட்டேது. பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம ராணி வந்து நம்பூதிரிக்கிட்டேயும் பாய்கிட்டையும் கேட்குறாங்க, பொம்மியை வந்து கண்டுபிடிக்கணும், எப்படி கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி கேட்டோன்னே எனக்கு தெரியாதுங்கிறாங்க. அடுத்த ஒரு சாமியார் வந்து சொல்கிறாங்க, நிச்சயம் நாகசாகு கிட்ட வந்து போய் உதவி கேட்கலாம், எனக்கு ஆல்ரெடி உதவி செஞ்சாரே அவர்கிட்ட கேட்கலாமா? அவரை உடனே உன்னால் பார்க்க முடியுமா இல்லையான்னு தெரில, பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்து போ. அதே மாதிரி நீ இப்போ பொம்மியை நீ எந்த அளவு வந்து கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறியோ அதே அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது ஆறாவது பூஜையை வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். இந்த ரெண்டு காரியமும் நீ தான் பண்ணணுங்கிறனால கொஞ்சம் கூட வந்து கால அவகாசம் அதிகமாகவே நீ எடுத்துக்கக்கூடாது, பார்த்துக்கம்மா. இதை நான் முன்கூட்டியே உன்கிட்ட சொல்லிட்டேன்னொன்னே, சாமியே உங்கள் ஆசீர்வாதத்தோட இந்த ரெண்டு பூஜையும் வந்து வெற்றிகரமாக நான் பண்ணி முடிப்பேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து நாகசாகுவை பார்க்கலான்னு சொல்லிட்டு காட்டு பகுதிக்குள்ளே போயிட்டுருக்காங்க. இந்த பக்கம் கமண்டலமும் ஜார்ஜினியாவும் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 5 பூஜை பண்ணியாச்சு, 6வது பூஜையை வந்து தடுக்கணும், ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதை நம்மளாம் வந்து பூஜை பண்ணி தடுக்க முடியாது, நமக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி வந்து நமக்கு வந்து உதவி செஞ்சால் மட்டும்தான் உண்டு. நம்மளோட மிகப்பெரிய குருவை வந்து கூப்பிட போகிறேன், அவர்கிட்ட கேட்டால் வழி எதுவாக இருந்தாலும் சொல்லுவாப்புல, அந்த வழியில் நம்ம பயணம் பண்ணால் கண்டிப்பாக வந்து சாவித்திரி, மனோ, ரகுவரனை எல்லாரையும் வந்து காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர்மா, இந்த மாதிரி புத்திசாலித்தனமான முடிவு வந்து எடுக்கணும், அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் அப்படின்னு சொல்லும்போது அவங்க குருவை வந்து பூஜை பண்ணி கூப்பிட்றாங்க. இந்த பூஜையை நாங்கள் தடுத்து நிப்பாட்டணும், வழி இருக்கா? தலைகீழ நின்னாலும் முடியாது. என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு தெரியாதே கிடையாது இந்த பிரபஞ்சத்தில். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இப்படி சொல்லலாம்? 5 பூஜையை வெற்றிகரமாக அவள் செஞ்சு முடிச்சிருக்கா. அப்படி இருக்கும்போது அந்த 5 பூஜையோட பலன் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு காப்பாற்றும். நீங்கள் எத்தனை வாட்டி முட்டுக்கட்டை போட்டாலும் அது கடைசி நேரத்தில் உனக்கு தோல்வியாகவும் அவங்களுக்கு வெற்றியாகவும் தான் அமையும். இதை மாற்ற முடியாது. நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. நீங்கள் எங்களுக்கு உதவி செய்வீங்கன்னு தான் நான் உங்களை பூஜை பண்ணி வர வச்சுருக்கேன். தயவு செஞ்சு உங்களுக்கும் தெய்வ சக்தி துணையாக இருக்கணும், இல்லாட்டி ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. தெய்வ சக்திக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்கள் இந்த மாதிரி காளிக்கு ஒரு பூஜை பண்ணணும், அதுவும் இந்த நேரத்துலேருந்து அவள் 6வது பூஜை வந்து முடிக்கிற வரைக்கும் நீங்களும் கண்டினியூஸாக இங்கே பூஜை பண்ணணும். அப்படி பூஜை பண்ணால் மட்டும்தான் காளி வந்து உங்களுக்கு உதவி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த 6வது பூஜையை வந்து தடுக்கிறதுக்கு அவங்கக்கிட்டேயே வந்து வரமாக கேட்கலாம். இல்லாட்டி கஷ்டம்தான், பார்த்துக்கங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் தோக்கிறதுக்கு தான் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது, ஜெயிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம், ஆனால் முடியாது எதுவுமே இல்லை, முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறைஞ்சு போகிறாங்க. இப்படி ஒரு வழி இருக்குது. நல்ல வேளை நம்மளா வந்து ஏதாவது பண்ணியிருந்தா நிச்சயம் வந்து தோற்று போயிருப்போம். சொன்ன பாதையில் நம்ம இப்போ பயணம் செய்வோம், காளி அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணுவோங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. காட்டுப்பகுதிக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம ராணி அப்பன்னு பார்த்து நாகசாகுவை காப்பாற்றினாங்களே அவங்க தான் வந்து தலையிலே நின்று பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாமி, நான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை கேட்கலான்னு வந்திருக்கேன், எனக்கு உதவி செய்வீங்களா? இங்கேருந்து வடக்கு பக்கம் பார்த்து போமா அப்படின்னு சொல்கிறேன்னா அந்த சாமியாருக்கு நேர் ஆப்போசிட்டாக வந்து போயிட்டுருக்காங்க நம்ம ராணி. சொல்லி அவங்க தவத்தை வந்து அப்படியே வந்து கலைச்சிட்டு நார்மலாக வந்து உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து இங்கே வா ராணி என்னை நோக்கி அப்படின்னு சொன்னோன்னே திருப்பி வந்து அவங்கள நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. வந்து முடித்தோன்னே சொல்லுங்கள் சாமி, நான் வந்து எதுக்காக வந்திருக்கேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ராணி, நீ கேட்குற விஷயம் என்னால் பண்ண முடியாது, அதுக்கு சந்தர்ப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இப்படி சொல்கிறீங்க? உங்களால் பண்ண முடியுங்கிற விஷயம் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நான் இங்கே வந்தேன். உனக்கு சொன்னால் புரியாது, உன்னால் முடியாது, அது எனக்கே கஷ்டம். அப்படி இருக்கும்போது உன்னால் எப்படி இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னோன்னு வந்து அவங்க வந்து கோபமாயிடுறாங்க. நம்ம ராணி, உங்களை நம்பி தான் நான் இங்கே வந்திருக்கேன், தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யுங்க. நான் ஒன்றையும் நினச்சிதாம்மா அது வேணான்னு சொல்கிறேன். ஏன்னா இது மாதிரி கூப்பிட்றப்ப கண்டுபிடிக்கிறப்ப உனக்கு தான் பிரச்சனையாகும். அதுக்காக தான் உன்னோட நல்ல மனசுக்காக தான் நான் வேணான்னு சொல்கிறேன். ஆல்ரெடி ஒருத்தவங்க போயிட்டாங்க, அவங்கள கூப்பிட்றதுக்காக நீ போகக்கூடாதுல்ல, அதுக்காக தான். நீங்கள் என் மேலே அன்பு பாசம் வச்சுருக்கிறது எல்லாமே வந்து ஓகே தான். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்த தெரியாமல் நீங்கள் சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எனக்கு பக்கபலமாக இருந்தீங்கன்னா நிச்சயம் நான் வந்து வெற்றிகரமாக அந்த பூஜையை வந்து செய்வேன். முடியாது ராணி, நீ என்னை காப்பாற்றிருக்க, அதுக்காக கண்டிப்பாக நான் உனக்கு சொல்லவே மாட்டேன், நீ தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த சாமியார். உடனே நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா மாறலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்றைக்குமே மாற மாட்டேன். அப்போனா நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க தானே? என்ன ராணி சொல்கிற, நான் என்னைக்காவது பொய் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நாகசாவு கேட்டோன்னே, நான் உங்களை காப்பாற்றணுன்னா என்ன சொன்னீங்க? எனக்கு பொம்மி அக்கா வந்து வேணும், அதுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் வரமாக வந்து கண்டிப்பாக நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் பத்தாது ராணி, நீ வந்து உனக்காக கேளுங்கிற மாதிரி ஒரு வரத்தை வந்து கொடுத்துருந்தேன், எனக்கு ஞாபகம் இருக்கான்னு ராணி வந்து கேட்குறாங்க. உடனே எனக்கு ஞாபகம் இருக்குது, இப்போ அந்த வரத்தின் அடிப்படையில் கேட்குறேன், எனக்கு இப்போ பொம்மி அக்கா வரணும், அதுக்கு என்ன பூஜை பண்ணால் நீங்கள் எனக்கு பக்கபலமாக இருக்கணும், எனக்கும் எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது, பொம்மி அக்காவும் இங்கே வரணும், அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும். சரி, என்னையே கட்டி போட்டுட்ட, நான் உனக்காக தான் சொன்னேன், இருந்தாலும் நான் உனக்கு முன்னாடியே வந்து வரம் கொடுத்ததுனால சரி நான் இப்போ வந்து என்னோடய சக்தியை வந்து பயன்படுத்துகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாமி பேரை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நாகசாகு உடனே வந்து டக்குன்னு வந்து நீ இதை இது அடுத்தடுத்தது இந்த நொடிக்குள்ளே பண்ணி முடிக்கணும், இதில் கொஞ்சம் கூட நமக்கு நேரம் இல்லவே இல்லை, நீ இங்கேயும் பூஜை பண்ணணும், அதே மாதிரி கோயில்லையும் நீ செய்ய வேண்டிய பூஜையெல்லாம் இருக்குது, அதையும் நீ பண்ண வேண்டியது இருக்குது, அதனால் டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணாத, இப்பயே அந்த வழியை பாரு அப்படின்னு சொல்லி வேக வேகமாக வந்து ராணிக்கிட்ட அந்த ரகசியத்தை வந்து சொல்கிறாங்க. சரிங்க, நான் எதுவும் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, நீ உனக்காக கேட்கலையே ராணி, நீ பொம்மிக்காக தானே கேட்குற, நீ அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்கேன்னு எனக்கு நல்லாவே புரியுதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பாசிட்டிவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நாகசாகு இப்பயே போ, ஓடு ஓடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நேரம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி அந்த பூஜைக்கான விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் அம்மாவுக்கு வந்து ஒரு பூஜையை வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அதுக்கேற்ற மாதிரியே வந்து எல்லாத்தையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கமண்டலமும் ஜார்ஜினியாவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு சக்தி வந்து கிடைக்கிறது நல்லாவே வந்து கண்கூடாக வந்து தெரியுது போல். இந்த பக்கம் வந்து சித்தார்த்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லா பூஜையும் வந்து மேற்பார்வையில் சூப்பராக வந்து பண்ண ஆரம்பிச்சிருவார் அப்படின்னு சொல்லும்போது, இந்த வாட்டி முதல் மரியாதை யாருக்கு கொடுக்கணும்னு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ராணிக்கு தானே கொடுக்கணுங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் பேசுகிறாங்க. இந்த வாட்டி ராணி கிடையாது, நம்ம சித்தார்த்துக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி பொங்கல் வைக்கிறது ராணி தான் வந்து அவள் கொஞ்சம் வேலையாக வந்து வெளியில் போயிருக்கா. சித்தார்த்துக்கு முதல் மரியாதை கொடுத்து முடித்து ஒரு அரை மணி நேரத்தில் ராணி வந்து பொங்கல் வச்சு அது கிழக்கு பக்கமாக பொங்கிடணும். அது மாதிரி பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு தான் பூஜையை வந்து ஆரம்பிக்கணும், ஆறாவது பூஜையை அப்படின்னு சொல்லும்போது இதை முன்கூட்டியே வந்து தெரிஞ்சதுனால்தான் நாகசாகு ரொம்பவே வந்து நேரம் வந்து கம்மியாக இருக்குது, நீ வேக வேகமாக பண்ணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க போல இருக்குது. சித்தார்த்துக்கு வந்து முதல் மரியாதை கிடைக்க போகுதுன்னு நினச்சோன்னே ஊர் மக்கள் எல்லாரும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து மனம் வந்து பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்பவே பரபரப்பாக சுவாரஸ்யமாக போச்சுன்னே சொல்லலாம். இந்த வாட்டி ராணியை வந்து தடுக்கிறதுக்கு அவங்களுக்கு தமனாக்கும் கமண்டலத்துக்கும் ஒரு சக்தி கிடைக்க போகுது. அந்த சக்தியை நம்ம சிவபெருமான் வந்து தடுப்பாங்களா, இல்லை 5 பூஜை வந்து ஆல்ரெடி பண்ணியிருக்கனால இவங்களால தடுக்கவே முடியாதுன்னு குரு வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன மாதிரி கதைக்களம் சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போவாங்கன்னு பார்க்கலாம். எபிசோட் ரொம்ப மாயாச்சலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.